இப்படி ஒரு மோசமான நாள் இனிமேல் என் லைஃப்பில் வரக்கூடாதுன்னு தான் தோணுச்சு. அன்னைக்கு காலையிலே 6 மணிக்கு எந்திரிச்சு தம்பியோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜ்னு சொல்லிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருந்தோம். அது வரைய டே நல்லா சூப்பராக தான் ஜாலியாக தான் போயிட்டு இருந்துச்சு. முருகர் இவ்வளோ தூரம் வந்துட்டு என் வாசல் வரைய வந்துட்டு என்னை பார்க்காம போறேன்னு நினச்சாரோ என்னமோ, அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு என் மனசில் தோணிட்டே இருக்குது. ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஒரு 9:30க்கு அங்கேருந்து கிளம்பி வர்ற பாதியிலே மீன் நண்டு எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் பார்த்தா அப்போ தான் தெரியுது என் பொண்ணோட கழுத்துல இருந்த கோல்டு செயினை காணும். அது வரையும் நான் பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸை கலட்டுறப்ப தான் பார்க்குறேன் செயினை காணும். கோயிலில் ஃபோட்டோ எடுத்தப்போலாம் ஃபோட்டோலலாம் செயின் இருக்குது, எங்கே எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. அவளை சொல்லி என்ன ஆக போகிறது? கோல்டு செயின் சின்ன பிள்ளைக்கு போட்டு விட்டா சேஃப்டியாக போட்டு விட வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் தான் பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டேனோ என்னவோ தெரியல, செயின் மிஸ் ஆயிடுச்சு. அதை என்னால் ஜீரணிக்கவே முடியலை இன்ன வரைய. எல்லாருக்கும் எல்லாம் ஈஸியாக கிடச்சிறது இல்லை. இப்போ வரையுமே நான் ஒரு கோல்டு செயின் போட்டதே கிடையாது என் லைஃப்பில். ஆனால் ஈஸியாக கிடச்ச அந்த பொருளை மிஸ் பண்ணது என் லைஃப்பில் எப்போவுமே நான் மறக்கவே முடியாத மோசமான நாள். ஜீரணிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இப்படி ஃபுல் கட்டு கட்டுறியமான்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு 2 o'clock வரைய ஃபீல் பண்ணிவிட்டு சமைக்காம தான் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னனால தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். வேறு என்ன பண்ணுறது, அப்படியே உட்காந்துட்டு இருந்தால் லைஃப்பை மூவ் ஆன் பண்ண முடியாதுல்ல. அவள் டாலருக்கு வாங்கின லோன் கூட அம்மா லாஸ்ட் மந்த் தான் ஃபினிஷ் பண்ணாங்க.